நாளைக்கு போயிடுறோம் மீட்டிங்.
வாங்க, தயவுசெய்து வாங்க.
தெரியலையே, என்ன தெரியலையே.
சார், ஒரு தீவிரவாதியோட பெயர் இந்த ஹால் வச்சிருக்கிறான், உங்களுக்கு தெரியும் இல்ல?
அந்த அந்த மீட்டிங் என்ன பர்மிஷன் கொடுத்தீங்களா?
எது அவன் நிகழ்ச்சி நடத்துறான்ல, அதுக்கு என்ன பேர் வச்சிருக்கான்? ஊரெல்லாம் போஸ்ட் ஒட்டி இருக்கான்ல, பாத்தீங்கல்ல?
கொடி கட்டுறதுக்கு யாரும் அனுமதி வாங்கலையா சார்?
காவல்துறை அனுமதி எல்லாம் போஸ்ட் ஒட்டி இருக்கானுங்களா?
கொடி கட்டுறதுக்கு அனுமதி வாங்குங்களா சார்?
அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க சார். ஒரு பிரிவினைவாதி, ஒரு தேச, ஒரு வழக்கறிஞர் மேல ஏசிட் அடிச்சவன், ஒரு பிராமண வழக்கறிஞர் மீது ஏசிட் அடிச்ச ஒருத்தனுடைய பெயர் சார்பா அங்க நிகழ்ச்சி நடத்துறாங்க.
அனுமதி வாங்கணும். வாங்கணும்.
அதுக்கு வந்து நீங்க அனுமதி கொடுத்திருக்கீங்க சொன்னா எந்த விதத்துல சரி? அதை மட்டும் சொல்லுங்க நீங்க.
கொடி கட்டிக்கிறாங்க, அனுமதி கிடையாது. கொடுத்துருக்கீங்களா சொல்லுங்க. நாங்க ஒரு கொடி கட்டினா உன்ன பிடிக்கிறீங்க. எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க. சொல்லுங்க. பிடிக்கவே இல்லையா சார் நீங்க? சரி, நீ பிடிக்கவே இல்லை, இப்ப எதுக்கு பிடிக்கிறீங்க
அனுமதி இல்லாத இடத்துல பண்ணும்போது தானே சார் சட்டம் ஒழுங்கு பிடிக்கணும்.
சார்? நாங்க ஹாலுக்கு போறோம் சார். எங்க ஹாலுக்கு பர்மிஷன் இருக்கு. சிவாஜி, ஹாலுக்கு பர்மிஷன் இருக்குல்ல, நம்ம ஹாலுக்கு போய்க்கலாம், அவ்வளவுதான். இதை ஹாலுக்கு போயிட வேண்டியது.
சார் சார் நீங்க வாங்க, தயவுசெய்து அரெஸ்ட் ஆகிக்கோங்க ப்ளீஸ்.
சார் இல்ல இல்ல சார், இல்ல கோஆபரேட் பண்றேன்
சார் இன்னும் வந்துட்டு இருக்காங்க ரோட்ல அங்கங்க வந்துருவாங்க சார்.
கோஆபரேட் பண்ணுங்க, அரெஸ்ட் ஆகிக்கோங்க வாங்க.
சார். நாங்க கோஆபரேட் பண்றோம் உங்களுக்கு. நீங்க சொல்லியிருக்கிறீங்க, அதுக்கு நாங்க கட்டுப்படுறோம். எங்களுக்கு சம் டைம் சம் டைம் கொடுங்க.
பாக்ஸ் அது இப்ப போட மாட்டோம், எல்லாம் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
நாங்க வந்து நாங்க வந்து பப்ளிக் நியூசன்ஸ் பண்ணணும்.
ஒரு பதினஞ்சு நிமிஷம் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல, பப்ளிக் நியூசன்ஸ் நாங்க பண்ணணும்னாக்கா நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க.
நீங்க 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 அனுமதிக்கப்பட்ட பிளேஸ்ல கேளுங்க, டாடா பால்ல கேளுங்க, அனுமதி கொடுக்குறேன். இந்த இடத்துல
இல்ல
சம் டைம் கொடுங்க,
பண்ணாங்க.
நீங்க ரத்து பண்ணதுனாலதான் இது எங்களுக்கு இல்லை.
அதுக்கு எங்களுக்கு சம் டைம் கொடுங்க.
மேல உட்காந்து போடுறோம்னா ஒரு ஒரு மணி நேரம் எங்க நிகழ்ச்சி முடிச்சுட்டு போயிடுவோம்.
அங்க எதுக்கு நாங்க பண்ணாங்க? எங்களுக்கு கேன்சல் பண்ணுங்கிறது நாங்க ஏற்பாடு பண்றோம். நாங்க
வீடியோ எடுக்கிறேன் பாருங்க, மறுபடியும் வீடியோ எடுக்கிறேன் பாருங்க.
பாருங்க சார், இது என்ன சார்?
ஏங்க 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 ஏய் மேல போடா, மேல போடா, மேல போடா, போடா மேல போடா, போடா போடா, எல்லாம் உள்ள போக சொல்றேன் போடா.
நீங்க போங்க.
மறுபடியும் மேல நின்று வீடியோ எடுக்கிறாப்ல பாருங்க. நம்ம அத்தனை பேர் ஏசில ஒரு எல்லாம்
நீங்க சொல்லுங்க சார், என்ன பண்றீங்கன்னு சொல்லுங்க. உங்க கண்ட்ரோல் ஆகும் இல்ல.
உங்க கண்ட்ரோல்ல அவங்க இல்ல.
உங்ககிட்ட நாங்க ரெண்டு மூணு தடவை சொல்லிட்டோம்.
உங்க கண்ட்ரோல் நாங்க இருக்கிறோம்.
என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க.
அதுதான் இப்போ
நீங்க இதே இடத்துக்கு நீங்க ஃபர்ஸ்ட் பெர்மிஷன் வாங்கியிருந்தாலும் கண்டிப்பா அவங்கள அனுமதிச்சிருக்க மாட்டோம்.
ஹால் மீட்டிங் புதுசா சொல்றீங்க.
நீங்க
ஹால் மீட்டிங் புதுசா நீங்க சொல்றீங்க
ஆல்ரெடி, அதாவது அட்லீஸ்ட் வந்து சங்கத்துல தெரிவிச்சிருந்தா இவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு பெர்மிஷன் வாங்கியிருக்கு.
சார். அப்படி பார்த்தோம்னாக்கா
இவர் நேற்று நைட்
நேற்று காலையில்
அவங்க வந்து பத்து நாளைக்கு முன்னாடி
அவனுக்கு எதுக்கு அங்கிருந்து எடுக்கிற? நீங்க வர சொல்லுங்க, நாங்க எல்லாம் தைரியமா தான் நின்னுட்டு இருக்கிறோம்.
ஏய் ஏய் பாலா
நம்மளாம் பயப்பட மாட்டோம் எதுக்குமே.
உள்ள வந்துடா அப்படியே.
வெடிகுண்டுக்கே பயப்படாத இங்க இருக்கிறவங்க எல்லாமே. வாங்க, இல்ல எங்களை அனுப்புங்க, நாங்க போறோங்க. என்ன சொல்றீங்க? ஒண்ணு அங்க அனுப்புங்க, இல்லைன்னா இங்க வர சொல்லுங்க அவனுங்கள. அவ்வளவுதான். டூ ஆர் டை. இது போயிட்டு என்ன போய் பேசிட்டு இருக்கிறோம்?
சம் டைம் கொடுங்க சார் எங்களுக்கு.
ஒரு பதினஞ்சு நிமிஷம் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க.
பப்ளிக் நியூசன்ஸ் பண்ணோம்னாக்கா நீங்க அரெஸ்ட் பண்ணலாம் சார்.
நல்லா இருக்கும், உங்களுக்கு நல்லா இருக்கும், எங்களுக்கு நல்லா இருக்கும்.
பப்ளிக் நியூசன்ஸ் பண்ணாவோ லாண்ட் ஆர்டர் கிரியேட் பண்ணாவோ
தம்பி இப்படி வந்து எடுவா.
உங்ககிட்ட தான் பேசுறேன்.
நாங்கெல்லாம் வெடிகுண்டுக்கே பயப்படாத ஆளு. வா, உனக்கெல்லாம் பயப்பட மாட்டோம், வா இப்படி வா. எதுக்குங்க வீடியோ எடுக்கிறாங்க? நாங்க இங்க கூப்பிடுறோம்ல, வர சொல்லுங்க இங்க. இல்லைன்னா எங்களை அனுப்புங்க, இல்லைன்னா அவனை நீங்க வர சொல்லுங்க. அவ்வளவுதான், வேலை முடிஞ்சது.
சார், நாங்கள் ஒரு ஆளு ஹாலுக்கு பாரு பணம் கட்டியிருக்கோம் சார். புரியல இல்லாமா? எதுக்கு சார்?
நாங்க ஆள் பர்மிஷன் கேட்போம், நாங்க நடத்துறோம், நீங்க பாதுகாப்பு கொடுங்க, அவ்வளவுதானே. நாங்க நாங்க வெளியே வெளியே எங்களோட தான் அவங்களோட, அவ்வளவுதானே. ஏன் கேன்சல் பண்றீங்கன்னு தான் கேட்கறேன் நான். அதான் சார்ட்ட பேசிட்டு அதானே நான் ஒரு வாரத்துல தானே பேசிட்டு இருக்கிறேன். நாங்க நாங்க ரோட்ல எங்க நின்று பேசிட்டு இருக்கோம்? உள்ள போய் பேசிட்டு உள்ள நாங்க ஒரு ஆள் ஆள் ரெடி பண்ணி பேசிட்டு
நேழு நாள் ஃப்ரீயா தான் இருக்கு.
ஏங்க பணத்துல இருந்து அவங்க தானே அப்புறம் அவங்க கேட்டீங்கன்னா
சொல்லிட்டேன் ரமேஷ்,
சம் டைம் கொடுங்க சார் எங்களுக்கு.
இல்ல இல்ல ரமேஷ், நீங்க வாங்க.
இல்ல
இல்ல இல்ல இல்ல வாங்க, நீங்க தயவு செஞ்சு வாங்க ரமேஷ்.
ரோட்ல நின்னு என்ன சார் நாங்க பண்ணா? கோஷம் போட்டங்களா? ஆர்ப்பாட்டம் பண்ணோமா?
இல்ல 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 பாருங்க, அன்லாஃபுல் அசம்பிளி
போராட்டம் பண்ணோமா? என்ன சார் பண்ண நாங்க ரோட்ல நின்னு? சார் என்ன சார் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சார் போட்டுருக்கீங்க?
அதுல இல்ல இல்ல ஒன் ஃபார்ட்டி ஃபோர் எல்லாம் கிடையாது.
ஒன் ஃபார்ட்டி ஃபோர் மாதிரி என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க? அது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும். எங்களுக்கும் தெரியும் தொண்ணூத்தி எட்டுல இருந்து என்ன கோயம்புத்தூருடைய சூழ்நிலைன்னு சொல்லிட்டீங்க. நாங்க ஏதோ பப்ளிக் நியூசன்ஸ் பண்ணோமா சார் நீங்க அரெஸ்ட் பண்றதுக்கு?
இல்ல இல்ல ஒன் ஃபார்ட்டி ஃபோர்ல போடல. அன்லாஃபுல் அன்லாஃபுல் இல்ல அன்லாஃபுல் அசம்பிளி.
சார் எப்பவுமே இருக்கீங்க ரெண்டு பேர்த்துல யாராவது முடிவு சொல்லுங்க. அது சார் சார் இருக்கு நீங்க சொல்றீங்க, இல்லைன்னு சார் சொல்றாரு.
இல்ல இல்ல இல்ல
ரெண்டு பேர்த்துல எந்த ஆபீசர் சொல்றது சரின்னு சொல்லுங்க, நாங்க கேக்குறோம்.
சார் நாங்க ஓரத்துல சார், எப்ப ஓரத்துல வாப்பா.
சார் திருப்பரங்குன்ற மலை வந்து எங்களுக்கு சொந்தம், நாங்க ஒரு கருத்தை நாங்க வைக்கிறோம், அது தவறுங்களா? இல்ல சார், அதுக்கு ரீசன் சொல்லுங்க சார்.
இல்ல இல்ல நீங்க தயவு செஞ்சு வாங்க ரமேஷ்.
என்ன ரீசன் சொல்லுங்க.
பாரு, நான் சொல்லிட்டேன்.
நீங்க எதுக்காக பிக்கப் பண்றீங்க எங்களை? எங்களை கைது பண்றதுக்கு ஒரு காரணம் வேணும் இல்ல சார்?
இல்ல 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 அஞ்சு பேருக்கு மேல கூடி நிக்கிறீங்க, அன்லாஃபுல் அசம்பிளி அதுக்கு வந்து அனுமதி கொடுக்க முடியாது.
சரிங்க சரிங்க
தயவு செஞ்சு வாங்க. அதுக்குன்னு ஒரு பெர்மிட்டட் பிளேஸ் இருக்கு.
சரிங்க சார்.
அஞ்சு பேருக்கு மேல வந்து நின்னீங்கன்னா நான் சொல்றேன், ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு தான்.
பர்மிட்டட் பிளேஸ் எதுக்கு சார்? ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு சார். நாங்க என்ன ஆர்ப்பாட்டம் பண்றோம்? உங்களுக்கு பர்மிஷனே கொடுக்கல, நீங்க ரிஜெக்ட் பண்ணவே இல்லையா சார்?
ஆர்ப்பாட்டம் ஏய் அன்லா இல்ல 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 மோர் தேன் ஃபைவ் பர்சன்ட் அசம்பிள் ஆனாலும் அஃபென்ஸ் சார். தயவு செஞ்சு வண்டி வாங்க.
அப்ப ஒன் ஃபார்ட்டி ஃபோர்னு சொல்றீங்க
ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கிடையாதுங்க. நார்மலாவே அப்ப
சார். ஒரு வருஷம் ஹால் ஹால் நாங்க சந்திக்கிறோம். என்ன சார் பிரச்சனை உங்களுக்கு? ஹால் நாங்க சந்திக்க ஏன் நீங்க ஏன் அங்க எப்படி சார் உங்க சார் எப்படி நீங்க எப்படி வரலாம்?
சார், எனக்கு எனக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருது சார். எனக்கு வருது, நான் சொல்றேன், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருது.
சட்டம் அது எப்படி சார் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை? நீங்க எப்படி சார் நீங்க நாங்க நடத்துறோம், நாங்க நடத்துற எங்களுக்கு
சார். இதே சட்டம் எல்லாத்துக்கும் இருக்கட்டும் சார்.
சரி வாங்க ரமேஷ், வாங்க, தயவு செஞ்சு வாங்க.
இதே சட்டம் எல்லாத்துக்கும் இருக்கட்டுங்க. பிரைம் மினிஸ்டருடைய போட்டோவை கால்ல போட்டு மிதிச்சா, ஒரு பக்கத்து மாநிலத்தோட சிஎம் கால்ல போட்டு மிதிச்சா, இதே காவல்துறை அதிகாரி உங்ககிட்ட தான் நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
சரி வாங்க வாங்க.
என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
இது வரைக்கும் அவன் மேல வச்ச வச்சே பேசுறான்.
காவல்துறை வந்து திமுக அரசாங்கத்துக்கு ஒரு மாதிரியும் எங்களுக்கு ஒரு மாதிரி
தடவிடாது தடவலாம் நடவடிக்கை இல்லை.
சார் டைம் கொடுங்க, ஆள் வந்துட்டு இருக்கிறாங்க, வந்ததுக்கு அப்புறம்
நடந்துட்டு இருக்கீங்க சார். இதை நாங்க ஏத்துக்க முடியாது சார். இது நாங்க ஏத்துக்க முடியாதுங்க.
ஆளே வந்துட்டு இருக்காங்க, எங்க அங்கிருந்து அவங்க இது பண்ணுவாங்க.
என்ன காரணம் சொல்லுங்க, என்ன காரணம் சொல்லுங்க சார். எதுக்காக அரெஸ்ட் பண்றீங்கன்னு சொல்லுங்க.
எதுக்காக இப்ப கோஷம் போட்டோமா?
இல்ல இல்ல அரெஸ்ட் பண்றது என்ன ரீசன் சொல்லிட்டேன். More than five person more than five person assemble ஆயிருக்கீங்க சார்.
sir reason reason இல்லாத போய் ரீசன் எப்படி சார் சார்? இல்ல சார், ரீசன் இல்லாத போய் ரீசன் சொன்னா எப்படி சார் ரீசன் இல்லாத எப்படி சார் சொல்றீங்க?
இல்ல இல்ல அப்படி கிடையாதுங்க.
நாங்க ரீசன் சொல்லியாச்சு. ஏசி சொல்லிட்டேன்
என்ன ரீசன்
இல்ல நான் ரீசன் சொல்லியாச்சு.
சார். ஏசி ரீசன் சொல்லிட்டாரு சார்.
மோர் தேன் ஃபைவ் பர்சன்ட் வந்து அனுமதி இல்லாம அசம்பிள் ஆயிருக்கீங்க.
நீங்க ஆர்கியூ பண்ணா நீங்க நீங்க அப்புறமா
அது not allowed. தயவு செஞ்சு அரெஸ்ட் வாங்க.
வாங்க வாங்க ப்ளீஸ்
வாங்க.
பர்மிஷன் எங்களுக்கு
சார், வாங்க சார்.
எங்களுக்கு ஆள் கொடுத்தா சார், பர்மிஷன் கேட்டா ஆள் கொடுங்க, நாங்க ஆள் கொடுத்தோம். உங்களை யார் கேன்சல் பண்ண சொல்றீங்க? நீங்க சொல்லுங்க உங்களுக்கு
வாங்க சார், நீங்க
சார், அதை பேச வேண்டிய இடம் இங்க கிடையாது சார்.
சார். அப்புறம் எங்க சார் பேசுறது? இல்ல இல்ல எங்க பேசுறதுன்னு சொல்லுங்க. எங்க பேசுறதுன்னு சொல்லுங்க.
எங்களுக்கு பர்மிஷன் கேன்சல்.
இல்ல நாங்க எங்க பேசுறது?
சரி வாங்க.
இல்ல நாங்க எங்க பேசுறதுன்னு சொல்லுங்க. இங்க நாங்க பேசிதான் சார், நாங்க நாங்க இங்க தான் பேசுறோம்.
ரோட்ல நின்னா பேச முடியாது சார்.
ஏன் சார் பேச பேச
சொல்ல முடியாது சார்.
பண்ணுங்க. மேடம், கொஞ்சம் வாங்க.
கை வைக்க போய் ஆம்பளை இருந்து அவனை பார்த்துட்டு கொளத்தூர் மணி இந்து கடவுளை இழிவுபடுத்தி பேசுறான். எல்லாம் இறங்கி
எங்களுக்கு அனுமதி கொடுங்க.
கலவர துண்டு பண்றீங்களா? திமுக காரனை பேச விட்டு கலவர துண்டு பண்றீங்க.
சார்,
ஆ, நீங்க உட்காருங்க. ஏன் சார் இந்து கடவுளை தேவடியான்னு கேட்கறான். அவனுக்கு நீங்க பாதுகாப்பு தரீங்களா? அவனுக்கு பாதுகாப்பு தரீங்களா? அவனை அவங்க அம்மா வயிற்றுல பிறந்தான். கோயம்புத்தூர் முழுக்க உட்கார சொல்லுங்க. கோயம்புத்தூர் முழுக்க உட்காருவாங்க. எல்லாரும் வந்து அரசாங்கம் இல்லைன்னா அரசாங்கம்.
என்ன ரீசன் பண்றீங்கன்னு சொல்லுங்க. நீங்க அவனை கைது பண்ண மாட்டேங்கிறீங்க, எங்களை மட்டும் கைது பண்ணி தீவிரவாதி பேர்ல நீங்க அவன் கருத்தரங்க வச்சுட்டு இருக்க, அவனை கைது பண்ண மாட்டேங்கிறீங்க, எங்களை கைது பண்றீங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக சிவானந்த பகுதியில தந்தை பெரியார் திராவிட கழகங்கிற பேர்ல கொளத்தூர் மணியானது இந்து கடவுளை இழிவுபடுத்தி மிகப்பெரிய பொதுக்கூட்டம் நடத்தினாங்க. அதுக்கு நாங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து இது வரைக்கும் வந்து நடவடிக்கை எடுக்கல. அதே மாதிரி இன்றைய தினம் மிகப்பெரிய கருத்தரங்கம் ஒண்ணு நடத்துறாங்க. நாங்க எங்களோட திருப்பரங்குன்ற மலையை வந்து காக்கணுங்கிறதுக்காக ஒரு கருத்தரங்கம் நடக்கிறதுக்கு அனுமதி கேட்டிருக்கோம். அதுக்கு இந்த காவல்துறை அரசாங்கம் அனுமதி கொடுக்கல. ஒரு கண்ணுக்கு நெய் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்புங்கிற மாதிரி தீவிரவாதிகளுக்கு பயங்கரவாதிகளுக்கு ஒரு வழக்கறிஞர் மீது ஏசிட் வீசின பேர்ல இன்னைக்கு கருத்தரங்கம் நடத்துறாங்க. அதுக்கு இந்த காவல்துறை அனுமதி கொடுக்குது. எங்களுக்கு கொடுக்க மாட்டேன். தேச பக்தர்களான எங்களுக்கு இந்துக்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க.